உங்களுடைய அரை நூற்றாண்டு அரசியல் பயணத்துல விவசாயியா நீங்க யாரு சார்?
விவசாயத்தில் இருந்ததுனால தான் மக்கள் என்னை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த விவசாயத்தை பண்ணுறதுனால இந்த கட்சிக்கு 15,000 ஓட்டு கிடைக்கும். செம்மரம் நட்டுருக்கேன், 10,000 கன்று இருக்கு.
மொத்தம் எவ்வளோ ஏக்கர் சார் இருக்கு?
ஒரு 150 ஏக்கர்.
150 ஏக்கரா?
மைக்கில் ரெக்கார்ட் ஆகிடும் சொல்லிடுவேன். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா அப்படி போட்டிருக்கேன்.
ஆ. ஓ! அதெல்லாம் வீட்டு தேவைக்கா இல்ல எப்படி?
நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், எனக்கு மட்டும்தான் சுகரு. நம்மாழ்வார் இதெல்லாம் உள்ளபடியே சொல்கிறேன், அவர்லாம் நமக்கு கிடைச்ச பெரிய சயின்டிஸ்ட். இந்த விவசாயிலாம் என்ன செய்வாங்க, அதோடய பேசுவாங்க.
ஆ.
மரம் பிரைட்டாக இருந்தால் எப்படி இருக்குது, சோறுனா எப்படி இருக்குது, என்னன்னு தெரியும். காய்ச்சலும் பாய்ச்சலும் தான் விவசாயம்.
ம்.
இதில் தண்ணி இவ்வளோ போச்சுங்க.
வயல்லாம் மூழ்கி இருக்குமே சார்?
ஆமாம், நடவு மிஷின் வரும்போது இப்படி உள்ளங்கை மாதிரி இருக்கணும் நெல்.
ம், ம்.
இப்படி இருந்துச்சுன்னா பள்ளத்தில் இருக்கிற செத்து போகும், மேட்டில் இருக்கிறது பொழைக்கும்.
ம். நீங்க விவசாயம் பண்றது முதலமைச்சருக்கெல்லாம் தெரியுமா? என்ன சொல்லுவாரு?
எல்லாம் தெரியும். மாம்பழம் மட்டும் கொண்டு கொடுப்போம். 10-20 வருஷம் பழைய சாதத்தை தவிர வேற எதுவும் சாப்பிட மாட்டோம்.
நடந்து வர்றதுக்கு எங்களுக்கே கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு தான் சொல்லணும் உண்மையிலேயே. இந்த வயசுலயும் வந்து எந்த சிரமமும் பார்க்காம, அலுப்பு பார்க்க.
ஏங்க எனக்கு ஒன்றும் வயசுல அதிகமாகலங்க.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.
Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க விசிட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு kn Nehru அவர்களுடைய தோட்டத்தை தான் விசிட் பண்ணியிருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சட்டசபை நேரத்திலேயே வந்து எங்களுக்கான நேரம் ஒதுக்கி வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி சார். சார், உங்களை வந்து ஒரு அரசியல்வாதியா எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். கலைஞர் அவர்களாலேயே பாராட்டப்பட்டவர் நீங்க. ஒரு அமைச்சராகவும் உங்கள் மக்கள் பணி எல்லாருக்குமே தெரியும். உங்களுடைய அரை நூற்றாண்டு அரசியல் பயணத்துல இந்த விவசாயமும் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு. விவசாயியா நீங்க யாரு சார்?
விவசாயம் தான் மெயின்.
ம்.
அங்கே வச்சுருந்தெல்லாம் எங்கள் அப்பாவுது, நான் அதெல்லாம் பார்க்க முடியாமல் விற்றுட்டேன்.
ஓ! ஓ!
அப்புறம் அப்பாவுதை விற்றுட்டோமேனு 25 வருஷத்துக்கு முன்னால் கொஞ்சம் வாங்கினேன்.
இதெல்லாம் 25 வருஷத்துக்கு அப்புறம் வாங்கினது.
நஞ்சா 25-30 வருஷம். நான் எங்களுதெல்லாம் மிளகா, மல்லி, சோளம், ராகி, கம்பு, அப்படி கிணறு பாசன விவசாயம்.
ம். ஆரம்ப காலகட்டத்துல.
ஆமாம், நான் நஞ்சை ஒரு 10-15 ஏக்கர் இருந்தது.
ஓ! அப்பா, தாத்தா அந்த காலகட்டம். ஆ.
ஆனால் நெல் குத்தகைக்கு தான் கொடுப்பாங்க, சாப்பாட்டுக்கு மட்டும் வச்சுக்குவோம்.
ம். ம். ம்.
எங்களுக்கு மிளகா தான் மெயின்.
ம்.
மிளகாயும் மல்லி, கம்பு, கேவுரு அதான் மெயின்.
ம். ம்.
எலுமிச்சை வச்சுக்குவோம்.
ம்.
எலுமிச்சை லாங் டேர்ம் வந்து எலுமிச்சை இருக்குது. கொஞ்சம் மாமரம் வச்சுருப்போம்.
ம்.
அதெல்லாம் கிணறு பாசனம். இப்போ அங்கெல்லாம் கூலி ஆள் தட்டுப்பாடு வந்துட்டு, கூலி ஆள் அந்த வேலை ஆட்கள் வந்து நிறையா கிடைக்கல.
வந்துடுச்சு. ஓ!
அதனால் நாங்கள் ஆரம்ப காலத்தில் இவ்வளோ புல்லுலாம் முளைக்காது. இப்போ புல்லு எங்கேருந்து தான் வந்ததுன்னு தெரில, புல்லுலாம் நிறையா முளைக்குது.
வருது. ம். களை வந்துருது. ம்.
ஆமாம், களை தாங்க நிறையா மனுஷன் ரொம்ப பிரச்சனை.
ம். பிரச்சனையா இருக்கு.
மருந்து அடித்தா விளையாது. களைக்கொல்லி அடிச்சிட்டோம்னா நிலத்தினுடைய தன்மை போயிடும்.
ம். அதனால களைக்கொல்லியெல்லாம் அடிக்கிறது.
களைக்கொல்லி அடிக்கிறதுல நான் அடிக்க மாட்டேன், களைக்கொல்லிலாம் அடிக்க மாட்டேன்.
ஓ!
அது எப்படியோ விளையாம போனாலும் பரவாயில்ல, நிலத்தை விட்டுறக்கூடாதுன்ட்டு களைக்கொல்லிலாம் அடிக்க மாட்டோம்.
<laughs> சரி, சரி. எந்த அளவு சார் உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்? எந்த அளவு தீவிரமா இருப்பீங்க விவசாயத்துல? எல்லாம் யாரை கேட்டாலும் விவசாயத்தை பத்தி அவர்கிட்ட கேட்டா மணிக்கணக்கா பேசிக்கிட்டு இருப்பாரு. அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நாங்கள் விவசாயம் தான் மெயின். இது ஒரு பெரிய அதாவது நீங்கள் எவ்வளவு பெரிய வசதி படைச்சவங்களாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய தொழில் முனைவோராக இருந்தாலும், அவன் சாயந்தரம் சாப்பிட்றது தானே சாப்பிட்டாகணும்.
ம். ம். ஆமா.
அவன் தயாரிக்கிற நட்டு போல்ட்டெல்லாம் சாப்பிட முடியாது, மருந்தையும் சாப்பிட முடியாது, ஒன்றும் சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாது. ம்.
இந்த தானியங்கள் விளைஞ்சாதான் அவங்க நெல்லோ தானியங்களோ விளைஞ்சாதான் சாப்பிட முடியும். எனவே இது வந்து எங்களுக்கு பிறந்ததுலேருந்து இதில் இருக்கிறதுனால இதை விட முடியாது.
அதிலேயே ஊறிருச்சு. ரத்தத்திலேயே ஊறுன ஒரு விஷயம்.
ஆமாம், இது நாங்கள்லாம் படித்தது இதில் தான்.
ம்.
எங்கள் வீடு கட்டினது கூட விவசாயத்தில் தான் வந்த வருமானத்தை தான்.
இதுல இருந்து வருமானத்த வச்சு தான்.
ஆமாம், நாங்கள் வந்து எல்லாம், நான் எங்கள் அக்காவும் நானும் கொஞ்சம், நான் பியூசி, எங்கள் அக்கா எஸ்எல்சி போச்சு.
ம்.
எங்கள் தம்பிங்கெல்லாம் எல்லாமே போஸ்ட் கிராஜுவேட் படித்தாங்க எல்லாமே.
ம்.
என் தங்கச்சியெல்லாம் அப்படியே எல்லாமே விவசாய வருமானத்தில் தான்.
ம். ம்.
எங்களுக்கு வேறு இதான் மூலம் விவசாயம்.
இதுதான் மூலதனம். ஆதாரம்.
ஆமாம், அன்னைக்கு மிச்சமாக இருந்தது.
அத தாண்டி நீங்க அப்போ பிசினஸ் எல்லாம் கூட பண்ணியிருக்கீங்கன்னு கேள்வி.
எங்கள் அப்பா பண்ணார், நான் விவசாயம் பண்ணிவிட்டு எனக்கு பிஸ்னஸுக்கு வந்தேன். நான் விவசாயம் அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கூட இதுலேருந்து தான் காசு வருது.
ஓ! அடிப்படை விவசாயம் தான். இதுலேருந்து தான் முதலீடு.
காசு இரவு பகல் நாங்கள் எவ்வளோ வேலை இருந்தாலும் இதை பார்க்காம போக மாட்டோம்.
போமாட்டீங்க. இப்ப சமூகத்திலயும் சரி, ஒரு பொருளாதாரத்திலயும் சரி, அடுத்த கட்டத்துக்கு வந்த பிறகு விவசாயத்த விட்டு வெளில வரணும்னு தான் பல பேரு விரும்புறாங்க.
நீங்கள் வேணா பாருங்கள், இன்னும் ஒரு 25 வருஷம் கழிச்சு பூரா இதுக்கு வந்துடுவாங்க.
<laughs> வந்துருவாங்க. ஆமா, இப்ப நெறைய IT employees வர்றாங்க.
நீங்கள் IT employees எல்லாம் விடுங்க, இன்னும் 25 வருஷம் ஆச்சுன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா பூரா இதுக்கு தான் வரும்.
அ. ம். ம்.
விவசாயம் லாபகரமாக இல்லை என்ற காரணத்தால் தான் மற்ற தொழிலுக்கு போகிறாங்க.
ம்.
நிலத்தை பிளாட்டு போட்டு விற்கிறாங்க, நிலத்தை கட்டடம் கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
ம். ம். ம்.
விவசாயம் லாபகரமாக வரும்.
ம்.
எப்படி வரும்னா, பற்றாக்குறை வரும்போது இது லாபகரமாக வந்துடும், நிச்சயம் வந்துடும்.
வந்துரும். ம்.
வராமல் வேற வழியே கிடையாது. வேற எதை சாப்பிடுவீங்க, ஆப்ஷனே கிடையாது.
வேற ஆப்ஷனே இல்ல. ம்.
ஏன்னா போனவங்க திரும்பி இதுக்கு வந்தே தீருவாங்க.
ம்.
இப்போ எங்கெங்கே லேண்ட் அதிகமாக விவசாயத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்கள் ஃபுல்லாக லேண்டு எல்லாம், தூத்துக்குடி மாவட்டங்கள், அதே மாதிரி திருநெல்வேலி நல்ல விவசாயம், பிரமாதமான விவசாயங்கள்.
ம். ம். அ. நல்லா விவசாயம். ம்.
நாங்களே இந்த ராதாபுரத்தை தவிர பாக்கி எல்லாம் அருமையான விவசாயங்கள் நடக்குது.
ம்.
இந்த மாதிரி காலி இடங்கள்லாம் இப்போ விருதுநகர்லாம் விட்டுட்டாங்க.
ம்.
விருதுநகர்லாம் இப்போ வந்து தரிசல் பூமியாக இருக்க, கரிசல் பூமி பருத்தி போட்டாங்க, சோளம் போட்டாங்க, விட்டாங்க. இன்றைக்கி எல்லாம் லாபகரமாக இல்லாதனால விட்டாங்க. இப்போ விவசாயம் செய்வதற்கு பூமி லட்சக்கணக்கான ஏக்கர் இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் புதிய தொழில்நுட்பத்தோட எல்லா விவசாயியும் இது எல்லா ஆட்களும் இதுக்கு வந்தே வருவாங்க.
வரப்போறாங்க, வரப்போறாங்க.
வரலன்னா வழி இல்லைங்க, வரணும்.
அதெல்லாம் முன்கூட்டியே கணிச்சு தான் நீங்க தொடர்ச்சியா அதுல வந்துகிட்டு இருக்கீங்களா?
இல்லை முன்கூட்டி கழிச்சு இல்லை, எங்களுக்கு இதை விட்டால் தெரியாது, வேற எதுவும் தெரியாது.
இல்ல தெரியாது. ஏன் நம்ம ஒரு அமைச்சர் ஆயிட்டோம். நம்ம ஒரு பெரிய பவர்ல இருக்கோம். ஆனா இது தேவையா? அப்படின்ற ஒரு இது வந்திருக்கா சார் என்னைக்காவது ஒரு நாள்?
அப்படிலாம் இல்லை. நாங்கள் அதை கலைஞர் எங்களை அப்படிலாம் எங்களை வந்து சாதாரணமாக தான் இருக்க சொல்லி பழக்குவார். அவரும் அப்படி தான் இருப்பார், மக்களோட மக்களாக தான் இருப்பார்.
ம். ம். ம்.
எங்களுக்கு ஒரு பெரிய அமைச்சரில் பெரிய அந்தஸ்து வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் நினைக்க மாட்டோம்.
என்னைக்குமே இல்ல.
என்றைக்கும் அதை ஒரு இருக்க சொல்லி தலைவர் கற்றுக் கொடுத்தாரு, அது அப்படி தான் இருக்கா.
ஆமா. நம்ம இந்த இடையில கூட உங்களுக்கு இப்ப அரசியல் ரீதியா நெறைய நெருக்கடிகள்லாம் நீங்க பவர்ல இல்லாதம்போது, ஆட்சி இல்லாதம்போது வந்து அந்த சமயத்துல நீங்க சொல்றதா நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆ
எனக்கு விவசாய நிலம் இருக்குய்யா, நாங்க பொழச்சுக்குவோம். என்ன வேணாலும் நீ பண்ணு அப்படின்னு சொல்றதா கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ஆமாம் ஆமாம், அப்படிதான்
அந்த டைம்ல பேசுறது, மேடைகள்ல கூட. அந்த அளவுக்கு உங்களுக்கு விவசாயம் வந்து பேக் போனா இருந்திருக்கு.
விவசாயம் தான். ஆமாம் ஆமாம், விவசாயம் தான்.
ம்.
சார் அப்போ அப்பா காலத்துல எவ்வளோ சார் லேண்ட் இருந்தது?
ஏன்
அது இப்போ எவ்வளோ சார் இருக்கு?
அப்பா காலத்தில் எங்களுக்கு 100 ஏக்கர் இருந்தது.
100 ஏக்கர். ம்.
அது எங்கள் ஊர் கிராமம், 100 ஏக்கர்.
ஓகே. ஓகே.
அப்புறம் படிப்படியாக ஒரு 20-30 வருஷத்தில் டெவலப் பண்ணோம்.
அதுல எல்லாத்துலயும் மிளகா, லெமன் இது மட்டும் தான் பண்ணுவீங்களா? இல்ல எப்படி சார்?
அதான் ஆமாம், பிரித்து அங்கேயே போனால் தெரியும்.
அது 100 ஏக்கர பிரிச்சு பிரிச்சு பண்ணுவீங்களா?
புளிய மரம் இருக்குது, சப்போட்டா மரம் இப்போ தான் வெட்டிட்டேன், எலுமிச்சை மரம் இருக்குது, அப்புறம் இது மாமரம் இருக்குது.
ம். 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 ம்.
எல்லாம் இப்போ என்ன பண்ணேன், எல்லாத்தையும் ஒன்றும் கவனிக்க முடியலன்னு எல்லாத்தையும் அழிச்சிட்டு டிம்பர் மரமாக ஊனுங்கடா, அது 40-30 வருஷம் கழிச்சு.
ம். இப்போ ஒரு ட்ரெண்டா இருக்கு சார்.
ஆ
டிம்பர் ஊன்றது. வருங்கால தலைமுறை வந்து சம்பாரிக்கும்.
ஆமாம், நான் போனால் ஒரு 10,000 கன்று இது செம்மரம் நட்டுருக்கேன், 10,000 கன்று இருக்குது.
ஓ!
அது என் தம்பி நிலம் அவங்களுதெல்லாம்.
ம், ம், ம்.
எலுமிச்சை நட்டுருக்கேன். மாமரம் அவர் இருக்கும்போது ஒரு 10,000 மரம் நட்டார். அவர் போன ஒரு காஞ்சி போச்சு, அங்கே போகல.
ம், ம்.
அது மாதிரி செம்மரம் இருக்கு எங்காண்ட, செம்மரம் இருக்குது.
ஃபுல்லாவே மரப்பயிரும்.
இப்போல்லாம் மரப்பயிருக்கு போயிட்டேன் எல்லாம்.
ம், ம், ம்.
வந்து அந்த விவசாயத்தில் நெல் வாழை அப்படிங்கிறதெல்லாம் மாறி வந்து தென்னை போடலாம், பாக்கு போடலான்னு சொல்லி வந்தோம்.
ம். ம். நெல்லுலேருந்து கம்ப்ளீட்டா வெளில வந்துட்டீங்களா? இல்ல ஓரளவு பண்றீங்களா?
100 ஏக்கர் நட்டுருக்கான்.
<laughs> நெல்லு 100 ஏக்கர் தனி. அது நெல்லுலேருந்து வெளில வர முடியாது நம்மளால. டிம்பர்ன்றது அங்க எவ்வளோ சார் பண்றீங்க இப்ப?
அவர் இப்போ வந்து இப்போதான் ஆரம்பிச்சிருக்கேன், இந்த வருஷம் தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ. ம்.
இது வரைக்கும் ஒரு 10 ஏக்கர் நட்டிருப்பான்.
ம்.
அது ஒரு 40-50 ஏக்கர் நட்டுருவான்.
ம்.
40-50 ஏக்கர் நட்டுருவான்.
சார் இப்ப செம்மரம் அப்படின்னு சொல்லும்போது தான் சார் ஒரு கேள்வி வருது சார். நெறைய பேர் வந்து இப்ப செம்மரம் நடுறாங்க. ஆனா அதற்கான விற்பனை வாய்ப்புகள்லாம் இருக்கா?
ரொம்ப கம்மி தான்.
அப்படின்ற ஒரு டவுட்லாம் இருக்கு சார்.
இப்போ எங்கள் தம்பி வச்ச செம்மரம் வந்து 20 வருஷம் ஆயிட்டுது.
ம், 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 ம்.
அதை வந்து விற்கிறதுக்கு எலிஜிபிளாக இருக்கான்னு வந்து பார்த்தேன்.
ஆ.
அது உள்ள அந்த செம்மரம் சிகப்பு இது இன்னும் வரல, இன்னும் 5 வருஷம் ஆகுன்ட்டாங்க.
ஆ. ஓஹோஹோஹோ!
அதனால அது சிரமம். அது அது எல்லாருக்கும் வர, அதாவது வர தலைமுறைகள் பயன்பெறும்.
ம். பயன்பெறும். அந்த எலிஜிபிள் வந்துட்டா விக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
வருஷம் இருக்கு. நமக்கு ஃபாரஸ்ட்ல சொல்லிட்டாங்கன்னா அவங்க அனுமதி கொடுப்பாங்க. வந்து பார்த்துட்டு அது வாங்குறதுக்கு வியாபாரி 2-3 பேர் தான் இருக்காங்க.
ஆ. ஆ, ஆ. நெறைய இருக்காங்க. ஆ.
ஆனால் அவங்க வாங்கிடுவாங்க.
வாங்கிர்றாங்க.
வாங்கிடுவாங்க.
செம்மரம் இல்லாம வேற என்னென்ன மரங்கள்லாம் சார் வச்சிருக்கீங்க?
அங்கே எல்லாம் இந்த மாதிரி டிம்பர் வுட்ஸ் எல்லாம் இருக்குது அங்கே.
எல்லாமே இருக்கு.
ஆமாம்,
சார் இங்க என்னால பார்க்க முடியுது. நெறைய ஊடு பயிர் தான் பண்ணியிருக்கீங்க. மல்டி கிராப் தானே சார் பண்ணியிருக்கீங்க?
மல்டி கிராப் ஒரே ஒரு இடத்துல தான் பண்ணியிருக்கிறான்.
இல்ல தென்னைக்கு நடுவே பாக்கு வச்சிருக்கீங்களா சார்? ஆ.
வச்சிருக்கான், அது அங்கே இருக்கு.
ஆ.
பாக்கு வச்சிருக்கான், பலா மரம் வச்சிருக்கான்.
ம். ஆ, ஆ.
விவசாயிக்கு லாபங்கிறது இந்த லாட்டரி சீட் அடிக்கிற மாதிரி தான்.
ம். அப்படிதான்.
ஒரு போகம் வருது, இல்லைன்னா ஆமாம்
வந்தா தூக்கி விட்டுரும். அடுத்த இல்லன்னா படுக்க வச்சு. எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை சார் இங்க வந்துருவீங்க?
டெய்லி வரும். இங்கே திருச்சியில தான் அங்கே வந்துடுவேன்.
டெய்லி வந்துருவீங்களா? திருச்சியில இருந்தா இங்க வராம போக மாட்டீங்க. ஓ!
ஈவினிங் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் 4 மணிக்கு இங்கே இருப்பேன்.
4 மணில இங்க நைட்டே ஸ்டே பண்ணுவீங்களா? இல்ல போயிருவீங்களா?
இப்படியே சுற்றுவான், அப்புறம் போயிடுவேன்.
ஆ. இங்க வந்தா எப்படி சார் ஒரு பரபரப்பான ஒரு சூழல்ல இருந்து வந்துட்டு, இங்க வந்தா எப்படி சார் உங்க மனசு எப்படி இருக்கும்?
இது பிடிச்ச விஷயம்ல.
ஆ.
அரசியலில் போட்டி இருக்கேன், கடுமையாக இருக்கேன்.
ம். ம்.
இதில் ஒன்றும் இருக்கு, நம்ம ஊர், நம்ம நிலம், நம்ம ஆட்கள், அப்படியே அப்படியே போகும்.
ஆ. ஆ. விவசாயம் உங்களுக்கு குடுத்தது அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க?
விவசாயத்தில் இருந்ததுனால தான் மக்கள் என்னை ஏற்றுக்கிட்டாங்க
ஆ. ஏன்னா சார் நெறைய அரசியல்வாதிகள் மாற்றுக் கட்சியில கூட நானும் ஒரு விவசாயி அப்படிலாம் சொல்லுவாங்க.
சார்.
இப்ப நீங்க உண்மையிலேயே நீங்க அதை எப்படி பார்ப்பீங்க? நீங்க இவ்வளோ இந்த என்னோட
இல்லை, அவங்கெல்லாம் ஒரு சொல்பமாக ஒரு 40 ஏக்கர் 50 ஏக்கர் அப்படி விவசாயம் பண்ணுவாங்க.
ம்.
இல்லை பெரிய அளவில் இருப்பாங்க.
ம்.
டீ எஸ்டேட்டு, ஏலக்காய் எஸ்டேட் அப்படி வச்சுருக்கிறவங்களாம் இருக்காங்க.
ம். ம். ம்.
நாங்கள் மக்களோட மக்களாக இருக்கிறது இந்த விவசாயம், அதில் நாங்கள் இருக்கோம். அதான் விஷயம்.
ஆ. இதுதான் மக்களோட மிங்கிள் ஆக முடியும்.
ஆமாம், எல்லாம் ஏலக்காயும் டீ எப்படி எங்கள் விவசாயம் பண்ண முடியாது.
அதெல்லாம் வந்து <laughs> அதெல்லாம் ஒரு பணக்கார விவசாயம் அப்படின்னு.
கொஞ்சம் அவங்களும் கஷ்டப்படுறாங்க.
ஆ.
அவங்களுக்கும் மாச்சாம் போச்சான் தானே.
ம். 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 ம்.
பஞ்செல்லாம் விளையுது.
ஆ. ஆ.
பஞ்சு விலையை நிர்ணயிக்கிறது 10 கம்பெனிக்காரன் நிர்ணயிக்கிறாங்க.
ம். நம்மளால நிர்ணயிக்க ம்.
நம்மளால நிர்ணயிக்க முடியாது. விவசாய விளைபொருளை நிர்ணயிக்கிறது விவசாயத்துக்கு உரிமை இல்லை, விவசாயிக்கு உரிமை இல்லை.
ம். சார், இப்போ நீங்க பவர்ல இருக்கிறதுனால கேட்கிறேன். ஒரு அரசியல் ரீதியா அதுக்கான ஒரு தீர்வுகளை ஏற்படுத்த முடியாதா சார்?
ரொம்ப அவசியம் பெரிய அளவில் பண்ணணும். அது நம்ம நினைக்கிறத விட நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்கிறது ஓரளவுக்கு தான்.
ஆ. ஆ.
இப்போ நெல்லுக்கு விலை நிர்ணயம் பண்ணுறதே ஒன்றிய அரசு தான் பண்ணுறாங்க.
ம். ம்.
நெல் கோதுமை எல்லாத்துக்கு.
ம்.
அதுக்கு மேலே ஒரு 100 ரூபா ஏற்றி கலைஞர் கொடுத்தாரு.
ம்.
அப்போ வந்து ஒன்றிய அரசு வந்து நீங்கள் எப்படி நாங்கள் நிர்ணயம் பண்ணதை விட நீங்கள் கூட கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
இல்லை, நான் வண்டி வாடகை கொடுக்குறேன்ட்டாரு இவர்.
ம்.
வண்டி வாடகை நம்ம தான் கோத்தை இப்போ கரும்பு வெட்டும்போது வண்டி வாடகையை நம்ம தான் சேர்த்தோம்.
ம். ம்.
இப்போ
ம். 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 நீங்க நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருக்கீங்க சார். விவசாயம் வந்து ஒரு லாபகரமா இல்ல அப்படின்னு. ஒரு அமைச்சரே இப்படி சொல்லும்போது, ஏன் அதை தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையா அப்படின்னு பண்ண முடியாது.
இல்லை, அது மாநில அரசு ஒரு முடிவெடுத்து செய்யறதுக்கு இயலாது.
ம்.
ஒன்றிய அரசு கோதுமை கொடுக்குற முக்கியத்துவம் நெல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கரும்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நெல்லு கொடுக்க மாட்றாங்க. ம். ம்.
நெல் கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்மளால் முடிஞ்சது 100 ரூபா 50 ரூபா சேர்த்து கொடுக்கணும்.
ம்.
இல்லைன்னா விவசாயிக்கு பெரிய இடுபொருள் மானியமாக கொடுக்குறாரு தமிழ்நாடு அரசு சார்பாக.
ம். ம். ம்.
விவசாயிகளுக்கு இலவசமாக எல்லாமே இப்போ சப்சிடி ரேட்டில் கொடுக்குறாங்க, வட்டியே இல்லாத கடன் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
இதுதான், இது மாதிரி வேலை தான் நம்ம மாநில அரசு செய்ய முடியும். இல்லை, அதுதான் செய்ய முடியும்.
நம்மளால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்றோம். ம்.
இப்போ பருத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா பருத்தியை விலையை நிர்ணயம் பண்ணுறது 10 கம்பெனிக்காரன், மகாராஷ்டிராவில் இருக்கிறவன் கம்பெனி.
ம். ஆ.
கரும்புக்கும் மகாராஷ்டிராக்காரன் தான் விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
ஆ.
கரும்புக்கு விலை நிர்ணயங்கிறது அது இந்தியாவினுடைய பிரச்சனை.
பிரச்சனையா ஒட்டுமொத்தமா உள்ள பிரச்சனை.
ஆமாம், விவசாயி இப்போ போராடிக்கிட்டு தானே இருக்காங்க.
ம்.
உங்களுக்கு அவங்கெல்லாம் வந்து பஞ்சாப் விவசாயிகள் போடுறாங்கன்னா அவங்கெல்லாம் விவசாயி ஹெலிகாப்டர் வச்சுருக்கிற விவசாயிலாம் இருக்கான் பஞ்சாபில்.
பஞ்சாப் விவசாயிகள்லாம் போராடி. ம். <laughs> ஆமா சார். ம்.
3 போவான் தடுத்து நம்ம கரண்ட்டும் மிஸ்டேக் இருக்காது, தண்ணியும் மிஸ்டேக் இருக்காது, விலையும் மிஸ்டேக் இருக்காது.
கோதுமை விவசாயிகள் எல்லாம்.
பாஸ்மதி எக்ஸ்போர்ட் வெரைட்டி உண்டு பண்ணுறாங்க, அது அவங்களுக்குலாம் நல்லா வருது.
ஆ, பாஸ்மதி. ஆ. ஆ.
இப்போ நமக்கு எக்ஸ்போர்ட் வெரைட்டிங்கிறது ரொம்ப கம்மி.
கம்மி. ம்.
ஆமாம், அதனால நம்ம மக்களுடைய கன்சியூம் தான் நமக்கு லாபம்.
இங்க மொத்தம் எவ்வளோ ஏக்கர் சார் இருக்கு?
40-30 ஏக்கருக்கு 50 ஏக்கருக்கு அவ்வளோ.
மொத்தமா சார் உங்களுக்கு எவ்வளோ விவசாயம் பண்றீங்க?
நம்ம மொத்தமாக ஒரு 150 ஏக்கர் விவசாயம் பண்ணோம்.
150 ஏக்கர். வெளியில வந்து 150 ஏக்கர் விவசாயம் பண்றாருன்னா 150 ஏக்கரா அப்படின்னு சொல்லி இது பண்றாங்களே சார்.
150 ஏக்கர்னா 150 ஏக்கர் டைரெக்டாக விவசாயம் இல்லை.
ஆ.
தென்னை மரம் 20 ஏக்கர் இருக்குது, பாக்கு மரம் 20-40 ஏக்கர் இருக்குது, நெல் நட்டுருக்கிறது ஒரு
ஆ. ம்.
ம்.
80 ஏக்கர் நெல் நட்டுருக்கோம். இன்னும் நட போகிறோம், இப்போ நட போகிறோம், நெல் நட்டுருக்கோம்.
ம், ம், ம். ம்.
வாழை எல்லாம் இல்லை, தென்னையும் பாக்கும் தான் வச்சுட்டான்.
ம். ஃபுல்லா.
ஆமாம், நெல் இங்கே வச்சு.
தென்னை, பாக்கு, நெல்லு 3 தான் மேஜரா பண்றீங்க.
ஆமாம், அங்கே பண்ணுறோம்.
Okay, okay sir.
அந்த ஊரில் நிறையா புஞ்செல்லாம் நேற்று இங்கேருந்து 10 கிலோமீட்டர்.
உங்களுடைய நேட்டிவ்லயா சார்? கிராமத்துல. ஓ! சரி, சரி. அங்க எவ்வளோ ஏக்கர்ல சார் பண்றீங்க?
அங்கே அங்கேயும் இப்படி தான் எல்லாம் மரப்பயிராக்கிட்டேன்.
ம், ம், ம்.
மரப்பயிராக்கி மரத்தை பூரா பழைய மரத்தெல்லாம் வெட்டிட்டு இப்போ டிம்பராக நட்டுக்கிட்டு வரேன்.
ம்ஹ்ம். ம். சார் நாங்க இங்க வரும்போதே கவனிக்க முடிஞ்சுச்சு. தண்ணி பாரு ஏத்தி கட்டிட்ட, இத பாரு களை இருக்கு, இந்த செடிய பாரு விட்டீங்கன்னு அந்த அளவு நுட்பமா மானிட்டர் பண்ணிட்டே இருக்கீங்க.
எங்கள் ஐயா கற்றுக் கொடுத்தது, எங்கள் அப்பா.
அ. ம். எல்லாமே அவங்கட்ட இருந்தே கத்துக்கிட்டது தான். இங்க நீங்க பார்த்து இன்ஸ்பயர் நீங்க வந்து இப்ப இடையில வந்து நீங்க விவசாயத்துறை அமைச்சரா கூட இருந்திருக்கீங்க.
அப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் என்ன
1 மாசம் இருந்தீங்க. ஆமா இருந்தீங்க. அந்த டைம்ல நீங்க அந்த டைம்லன்னு இல்ல. நீங்க விவசாயத்துல தொடர்ச்சியா ஈடுபாடு, ஆர்வம் இருக்கிறதுனால கேட்கிறேன். நீங்க தமிழக அளவுலயும் சரி, இந்திய அளவுல நீங்க பார்த்து வியந்த விவசாயிகள் நல்லா பண்றாரு அப்படின்ற மாரிலாம் இருக்காங்களா சார்?
இருக்காங்க.
ம்.
இப்போ சொந்தமாக இப்போ அவர் எல்லாம் இருக்கார், வாழை வச்சிருக்காருல, அவர் மாதிரிலாம் ஆளை பார்க்க முடியாது யாரும்.
ஆ. ஆஹ.
சொந்தமாக விவசாயம் ஆள் இல்லாமல் அவரே பார்ப்பார், பக்கத்துல நின்று பார்ப்பார்.
ம், ம். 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 ம்.
அவங்கெல்லாம் அந்த விவசாயிலாம் என்ன செய்வாங்க, அதோடய பேசுவாங்க.
அ. ஆ. ஆ அதான் சார். மரங்களோட பேசுற விவசாயிகளா இருக்கிறாங்க.
அதோட அவங்க அவ்வளோ தெரியும்.
ம்.
மரம் பிரைட்டாக இருந்தால் எப்படி இருக்குது, சோறுனா எப்படி இருக்குது, என்னன்னு தெரியும்.
ம்.
அதெல்லாம் அது விவசாயம். அவங்கெல்லாம் வந்து ஒரு 4-5 ஏக்கர் 30 10 ஏக்கருக்குள்ளே பண்ணுறவங்க பிரைட்டாக பண்ணலாம், நல்லா பண்ணலாம்.
ம். ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
இப்போ பறந்து பண்ணும்போது நம்மளால் பண்ண முடியாது.
ம்ஹ்ம்.
அதுதான் விஷயம்.
இப்ப நம்மாழ்வார் பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப எல்லாருமே இன்ஸ்பிரேஷனா அவர தான் எடுத்துட்டு வராங்க. இப்ப இளைஞர்கள் வரும்போது.
அவர் உள்ளபடியே அவருடைய அவர் மாதிரிலாம் ஒரு ஆள் கிடைக்காது. நம்மாழ்வார் இதெல்லாம் உள்ளபடியே சொல்கிறேன், அவர்லாம் நமக்கு கிடைச்ச பெரிய சயின்டிஸ்ட். அவர்
ம். ஏன்னா தொடர்ச்சியா இப்ப தமிழக அரசு வந்து இயற்கை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் குடுக்குறாங்க.
நம்மாழ்வார் விருது கொடுக்குறாங்க.
விருது குடுக்குறாங்க.
நம்மாழ்வார் விருது அவர் பேர்ல விருது கொடுக்குறாங்க.
ஆ எல்லாம் குடுக்குறாங்க.
பூண்டி கலைவாணன் திருவாரூரில் அவர் 150 ஏக்கர் விவசாயம் பண்ணுறார், இயற்கை விவசாயம் பண்ணுறார். உரம் போட மாட்டார், மருந்து அடிக்க மாட்டார்.
அ.
அவர் தொடர்ந்து ஒரு 10 வருஷம் பண்ணதுனால அவர் இப்போ ஓஹோன்னு இருக்கு, அவருக்கு நல்லா வந்துருச்சு.
ம். ஒரு 5 வருஷம் தாக்கு புடிச்சிட்டா போதும்.
தாக்கு பிடிச்சா போதும்.
அந்த வாட்டர் சிஸ்டத்த பார்க்கும்போது கொஞ்சம் ப்ராப்பரா நீங்க எல்லாத்துக்கும் நீர் பாசனத்த பண்ணியிருக்கீங்க. இது எப்ப சார் பண்ணீங்க இந்த இதெல்லாம்?
இதை தொடர்ச்சியாக அப்படியே வருஷம் வருஷம் பண்ணிட்டோம்.
ம். ஃபுல்லாவே போர் தான். எவ்வளோ போர் சார் இருக்கு இதுல?
இல்லை காவிரி தண்ணி இந்தா ஆற்று பாசனம்.
ஓ! ஆற்று பாசனமே இருக்கு ஃபுல்லா. ஆ. இது ஃபுல்லாவே ஆத்துலேருந்து வர்றது தான்.
ஆற்று பாசனம் எல்லாம் காவிரி தண்ணி.
இப்போ 3 ஓ! Okay, okay sir. ஃபுல்லாவே இங்க வந்துரும். சரிங்க சார். இப்போ இந்த ஈல்டு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த நெல் 100 ஏக்கர்லேருந்து எவ்வளோ சார் நீங்க எடுப்பீங்க ஈல்டு?
ஏக்கருக்கு 35 மூட்டையிலேருந்து 42 மூட்டை வரைக்கும் வேரியஸ் ஆகும்.
ம்.
இது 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 கொஞ்சம் வீணா போச்சு, இங்கே கொஞ்சம் தள்ளி போனால் நல்லாயிருக்கும்.
ம், ம், ம்.
இது மலையில் அடிபட்டது, அதனால் அப்படி இருக்குது.
சரி, சரி, சரி. ம்.
இதே என்ன ஒரு மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இடமே தெரியாது, அப்படி பெருத்துரும். நம்ம மில்லு இருக்குது, அதனால் மில்லு கொடுத்துருவோம்.
ம். அரிசியா மாறிரும்.
அது அவங்கன்ற பையன் மில்லு பார்த்த பையன் வச்சுருக்காரு, பையன்கிட்ட
அவங்க டீல் பண்ணி சரி, சரி சார். அவங்க பையனுக்கு எப்படி சார்? அவங்க ஏன்னா இப்ப உள்ள ஜெனரேஷன்லாம் வந்து அடுத்த தலைமுறைகள் வந்து விவசாயத்துல வந்து ஒரு நாட்டம் இருக்க மாட்டேங்குது.
அவன்லாம் வரமாட்டான்.
<chuckles> ஏன்னா நீங்க இந்த அளவுக்கு இன்வால்வ்மென்ட்டா இருக்கனால கேட்கிறேன். உங்க அடுத்த ஜெனரேஷன் ஆ இன்ட்ரெஸ்ட் இல்ல.
அவன்லாம் வரமாட்டான்.
நீங்களும் அத பத்தி சொல்றதில்ல. இவ்ளோ நிலம் இருக்கே என்ன பண்ண?
நான் கடன் இல்லாமல் உன்னை கொடுக்குறோம், நீ வச்சுக்கிறதும் வச்சுக்காதும் உன் பிரச்சனை, நாங்கள் என்ன பண்ண முடியாது.
ஆ. சரி, சரி, சரி சார்.
அதனால் என்னால் முடிஞ்சது உங்களுக்கு ஏதாவது இந்த நிலத்தை வச்சு கொடுக்குறோம்.
ம்.
இதுதான் இருக்குது, வேறு எதுவும் கிடையாது.
ம்.
பெரிய பில்டிங்காக அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிலம் இருக்குது, இதை கொடுத்துருக்கேன். கேட்டார் என்ன என்ன அப்படின்னு, இதுதான் இருக்குது, அதை பார்த்துக்க, அவ்வளோதான்.
அ. அ. சரி, இது எல்லாமே குடும்ப சொத்து தானே சார்? இல்ல எப்படி சார்? நீங்க கூட்டு ஒண்ணுதான்.
எல்லாம் நாங்கள்லாம் ஒன்று தான், எல்லாமே நாங்கள் 4 பேர் அண்ணன் தம்பி ஒன்று தான்.
ஆ. இல்ல. ம். எல்லாமே நீங்க தான் மேற்பார்வை.
எல்லாம் அவரவர் அவங்கவுங்க ஒருத்தர் ஒருத்தர் வீடு கட்டி வித்துட்டு இருக்காரு, ஒருத்தர் வேறு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு.
அ, அ.
தம்பி இறந்துட்டாரு, அவர் பெரிய மைன்ஸ் வச்சுருந்தாரு.
ஆ. ஆ.
அவர் தான் இருக்கிறதுலே பெரிய வருமானத்துக்குள்ளவர், இறந்து போனவர் தான், மைன்ஸ் வச்சுருந்தார்.
ம். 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 சார், இந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போதே இதே கிராப்போட தான் ஆரம்பிச்சீங்களா? நீங்க இந்த நிலத்த சீர்படுத்தி வேற வேற இதெல்லாம் ட்ரையல் பண்ணி எடுத்திருக்கீங்களா சார்?
இப்போ இதெல்லாம் இந்த இதெல்லாம் வாங்கும்போது வெறும் குட்டை, இந்த ஏரியா வந்து பெரிய பள்ளம்.
ம்.
1000 2000 லோடு மண் அடித்து இதை திருத்தினேன்.
ஓ! அதுவே ஒரு பெரிய வேலையாச்சே சார்.
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா இது வடிகால் வாய்க்கால். இது இது எல்லா பக்கமும் இருக்கிற தண்ணி வடியணும்னா அந்த வாய்க்கால் நல்லா இருந்தால் தான் வாங்கிக்கணும்.
ஆ. ம், ம்.
அதனால் அரசாங்கத்தில் சொல்லி கட்டி கொடுத்தாங்க.
ம்.
அதனால தான் இந்த அளவுக்காக தப்பிச்சது, இல்லைன்னா தப்பிக்காது.
நீங்க ஆரம்பிக்கும்போது இதே கிராப்பா? இல்ல ஏதாவது ட்ரையல் பண்ணி இந்த நிலத்துக்கு வரல.
இது இங்கே வேற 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 வெள்ளாமை பண்ண முடியும். வாழை வைக்கலாம், நெல் நடலாம், இந்த மாதிரி தென்னம்பிள்ளை வைக்கலாம், வேற கரும்பு வைக்கலாம்.
ம். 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 அவ்வளோதான்.
இதை தவிர வேற எதுவும் வைக்க ஒன்றுமே.
வேற எதுவும் ம்.
இங்கே தண்ணி அடிக்கும். இதெல்லாம் அதெல்லாம் இந்த மண்ணுக்கு ஒரே இதில் வலி போயிடும்.
காய்கறிகள்லாம் பண்றதுக்கான வாய்ப்பு இல்ல. என்ன மண்ணு சார் இது?
இது அருமையான ஃபெர்டைல் லேண்டு, மண் அருமையான மண், தண்ணி அதிகமாக இருக்கும்.
ஆ. ம். தண்ணி நெறைய இருக்கும். அதனால பிரச்சனை.
அதனால் காய்கறிக்கெல்லாம் ஒரு தடவை தண்ணி பாய்ச்சுன்னா 10 நாளைக்கு காயினும்.
ம்.
காய்ச்சலும் பாய்ச்சலும் தான் விவசாயம்.
ம். ம். அருமையா சொல்றீங்க சார்.
அது ஆமாம், இல்லைன்னா விவசாயம் இருக்காது.
அதான், அதான்.
அது புஞ்ச வெள்ளாமை, காய்கறி வெள்ளாமை, பூ வெள்ளாமை, மற்ற அதர் கிராப்ஸ் எல்லாருக்குமே மாதத்தில் 2 தண்ணி, அதிகபட்சம் 3 தண்ணி கொடுத்தா போதும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் நின்றுக்கிட்டே இருக்கும் தண்ணி, இதில் வராது.
நின்னுகிட்டே இருக்கும். ஆமா. நெல்லுக்கு தான் அது கரெக்ட்டா இருக்கும்.
நெல், வாழை, கரும்பு, பாக்கு.
வாழைக்கு. பாக்கு இப்ப 4 வருஷம் தான் சார் ஆச்சு. ஓரளவு வந்திருக்கா சார்? நீங்க எதிர்பார்த்த அளவு வந்திருக்கா?
நல்லா வந்துடும், நல்லா வந்து அதெல்லாம் வந்துடும்.
நல்லா வந்து ஆ.
அதெல்லாம் கவலைப்படல, அதான் வரும்.
இது என்னென்ன வெரைட்டி சார்? நெல் என்னென்ன வெரைட்டி போட்டிருக்கு?
நாங்கள் ஆந்திரா பண்ணி போட்டிருக்கோம், TKM9 போட்டிருக்கோம், CR1009 போட்டிருக்கோம்.
பொன்னி. ம். ம். இந்த நாட்டு ரகங்கள் அப்படியெல்லாம் நீங்க
அது ஒரு 10 ஏக்கர் போடுங்க. விவசாய கலர் வேறையாக இருக்கு பாருங்க.
ஆமா. நல்லா தனியா தெரியுது.
அது பூரா ஆமாம், கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா அது போட்டிருக்கோம்.
ஆ. ஓ! அதெல்லாம் வீட்டு தேவைக்கா? இல்ல எப்படி சார்?
நான் வச்சு நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், எனக்கு மட்டும்தான் சுகரு, பாக்கி நான் சாப்பிடுவேன்.
ஆ. ஆ. ஆனா இந்த வயசுலயும் ஃபிட்டா வச்சிருக்கீங்களா சார் உடம்ப?
ஏன் ஏங்க எல்லாம்
என்ன என்ன காரணம் சார்? என்ன பண்ணுவீங்க? எப்படி? இல்ல அந்த ஆரம்பத்துல சாப்பிட்ட அந்த உணவு முறையா? இல்ல என்ன காரணம் சார்?
ஆமாம் ஆமாங்க, நான் பழைய சாதம் தான் சாப்பிடுவேன். 10-20 வருஷம் பழைய சாதத்தை தவிர வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன்.
ம், ம், ம்.
சைனஸ் சிகரெட்டு குடிச்சு சைனஸ் வந்ததுனால பழைய சாதம் சாப்பிட முடியல, சிகரெட்டை விட்டுட்டான்.
ஆ. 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 நல்லா தண்ணீர் பாசனம் நல்லா இருக்கே சார்.
இது வடிகால் பூரா வடிகால்.
ஆ.
இதில் தண்ணி இவ்வளோ போச்சுங்க,
ம். ஃபுல்லா வந்துச்சா சார்?
இவ்வளோ போச்சு.
ஓ! வெள்ளம் அப்ப வயல்லாம் மூழ்கி இருக்குமே சார்?
வா, ஆமாம், எல்லாமே எல்லாம் மாட்டு பண்ணையை தவிர எல்லாம் மூழ்கிடுச்சு.
600, 700 மீட்டர் நடந்து வந்தோம். ஃபுல்லாவே இந்த வரப்புல நடந்து வர்றதுக்கு எங்களுக்கே கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு தான் சொல்லணும் உண்மையிலேயே. நீங்க அழகா பூந்து அடிச்சு வந்துடுறீங்க. இந்த வயசுலயும் வந்து எந்த சிரமமும் பார்க்காம, அலுப்பு பார்க்க <laughs> ஒரு சிரமம் பார்க்காம வர்ற அந்த மைண்ட் செட்டை சொல்றது.
ஏங்க எனக்கு ஒன்றும் வயசுல அதிகமாகலைங்க. இது பழக்கம் பழக்கம், சும்மா நடந்து நடந்து பழக்கம்.
பயணம்.
டெய்லி வயலுக்கு வந்தால் 15 கிலோமீட்டர் நடப்போம்.
ம். ம்.
இப்போ கால் வலி வந்துருச்சு, 15 கிலோமீட்டர் நடப்போம்.
ஆனா வெளியில மக்கள் நினைப்பாங்க சார், அவர் என்ன மந்திரி சொகுசா இருப்பாரு அப்படின்னு. ஆனா நேர்ல பார்க்கும்போது தெரியுது, எந்த வித வந்து அலுப்பும் பார்க்காம, எந்த வித சிரமமும் பார்க்காம வர்றீங்களா, அந்த இதை சொன்னேன் சார், அந்த மைண்ட் செட்டை சொல்றேன்.
இல்லைங்க, மைக்கில் ரெக்கார்ட் ஆகிடும் சொல்லிடுவேன்.
<laughs> ஆ.
சொகுசாலாம் நாங்கள் எப்படி இருக்க முடியும்? எந்த அரசியல்வாதியும் குறிப்பாக கம்யூனிட்டி மைனாரிட்டியாக இருக்கும்போது சொகுசாலாம் இருக்க முடியாது.
ம். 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 ம்.
ஓடிக்கிட்டே இருக்கணும், மக்கள்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
மக்கள்கிட்டே இருந்தால் தான் மக்கள் நம்மளை நம்புவாங்க.
ம்.
இல்லைன்னா நமக்கெல்லாம் ஆதரவு மக்கள், பொதுமக்கள் மட்டுமே தான் நமக்கு ஆதரவு.
ம். ம்.
அதுக்கு அவங்களோட இருக்கணும், அவங்க சொல்கிறத கேட்கணும்.
இல்ல சார், அது பிரச்சாரத்துக்கு போகும்போது, வெளியில போகும்போது ஒரு இருப்பாங்க. ஆனா நம்ம இங்க வரும்போது நாங்க லைவா பார்க்க முடியும். உங்க பர்சனல் இடத்துல நீங்க அந்த அளவு பார்க்காம.
இந்த இந்த விவசாயத்தை பண்ணுறதுனால இந்த கட்சிக்கு 15,000 ஓட்டு கிடைக்கும்.
ம். சார், இப்ப நீங்க இந்த விவசாயம் பண்ணதுக்கு இந்த இங்க வந்த பிறகு இந்த இதுல ஏதாவது ஃபெயிலியர்ஸு, லாஸு, அது ரொம்ப வந்த பயிர்
கொரோனா பீரியடில் பெரிய வந்துருச்சு, 1 கோடி ரூபா இல்லை சார்.
1 கோடி லாஸ் ஆயிடுச்சு. ஆ.
ஆமாங்க, 100 ஏக்கர் வாழை வச்சுருந்தேன், பூரா அழிஞ்சு போச்சு,
ஆ. இல்ல விற்க முடியாம ஆயிருச்சா? இல்ல என்ன காரணம்?
வீணாக போச்சு. வாங்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஓ! கோவிட்னால.
தாறு 5 ரூபா கூட வாங்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஓ! நீங்க விவசாயம் பண்றது முதலமைச்சருக்கெல்லாம் தெரியுமா? என்ன சொல்லுவாரு அத பத்தி?
எல்லாம் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ. இப்ப இங்க விளையிற பொருட்கள் நீங்க ஏதாவது கொண்டு போய் சிஎம் குடுக்குறது, நம்ம தோட்டத்துல விளைஞ்சது அப்படின்லாம் அதெல்லாம் இருக்கா சார்?
நாங்கள் மாம்பழம் மட்டும் கொண்டு கொடுப்போம், பலாப்பழம் இருந்து கொடுப்போம்.
ம். தொடர்ச்சியா இது விவசாயத்தை பத்தி பேசும்போது இந்த கூலி பிரச்சனை, வேலை தட்டுப்பாடு, நீங்களும் சொல்லியிருக்கீங்க, நிறைய விவசாயிகளோட பிரச்சனையும் அதுவா இருக்கு. ஆனா இப்ப அதுக்கான தீர்வா நிறைய மெஷினரிஸ் எல்லாம் வந்துச்சு, அதுக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்கா சார்? நம்ம எதுவும் பண்றோமா?
ஒரு பெரிய vast area, 100 acres, 50 acres, 25 acres ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் உபயோகப்படுத்தலாம்.
ஒரே இடத்துல. ஆ.
இது பாருங்க, இந்த குண்டை 3 குண்டை 3 உயரத்தில் இருக்கு பாருங்க.
ஆ, ஒண்ணு ஒண்ணும் மாறி மாறி இருக்கு. ஸோ அது சிரமம் இங்க. அதுவும் இந்த நெல் விவசாயத்துக்கு நிறைய மிஷினரிஸ் இல்லைன்றீங்களா?
பெரிய வந்திருக்கு, நடவு வந்துட்டுது.
ஆ.
நடவில் என்ன இருக்குன்னா, அப்படி நெல் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நடவு மிஷின் வரும்போது இப்படி உள்ளங்கை மாதிரி இருக்கணும் நெல்.
ம். ம். ம்.
இப்படி இருந்துச்சுன்னா பள்ளத்தில் இருக்கிற செத்து போகும், மேட்டில் இருக்கிறது பொழைக்கும்.
ம்.
அப்போ மறுபடியும் ஆள் விட்டு நடுங்க.
நம்மளுக்கு நம்மளோட லேண்ட்ஸ்கேப்புக்கு அது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
ஆனால் இப்போ எல்லாரும் நடுறாங்க.
ம்.
தாத்தங்கால் போயிட்டு ரீபிளான் பண்ணாமல் நேரடியாக தெளி முறைக்கு வந்துட்டான், பழைய முறைக்கு வந்துட்டாங்க.
ம். நேரடியா தெளிப்பு முறை, பழைய முறைக்கு. ஓ! சார், நீங்க அந்த காலத்துல இருந்து விவசாயத்தை பார்த்துட்டு இருப்பீங்க சார். அப்போ உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் என்ன சார் ஏதாவது சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார், நான் விவசாயம் மொத மொத பண்ணும்போது 60 கிலோ நெல், 18 ரூபாய்க்கு விற்றுது.
ம். ஆ.
வெறும் 18 ரூபா.
ம்.
60 கிலோ நெல்.
ம்.
அதிகபட்சம் இல்லை.
ம்.
1967 68 20 ரூபா விற்றுது. அன்னைக்கு பவுன் வந்து 80 ரூபா. இன்னைக்கு நெல் விலை 1400 ரூபா.
ம்.
பவுன் 58,000.
எவ்வளோ டிஃபரன்ஸ் ஆயிருச்சு.
இயற்கை ஏதாவது ஒரு கை கொடுக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு விவசாயி கை கொடுக்கும்.
ஆ. ஈல்டு பத்தி சொன்னீங்க. இப்ப மத்த இது தென்னை வந்து எவ்வளோ ஏக்கர் சார் போட்டிருக்கீங்க?
அது தென்னை 100 ஏக்கர்.
ஓ! தென்னை தனியா 100 ஏக்கர், நெல்லு 100 ஏக்கர். அப்ப 200 ஏக்கருக்கு மேல விவசாயம் வருது சார். 160.
இதில் குத்தகை நிலம் 40-50 ஏக்கர் குத்தகை நிலம், சொந்த நிலம் இல்லை.
ஓ! ம்.
60 ஏக்கர் 70 ஏக்கர் இருக்கும்.
ம்.
அது குத்தகை மாதம் வருஷம் வருஷம் கட்டுவோம்.
ஓ!
சொந்த நிலம் இல்லை.
குத்தகைக்கு எடுத்தும் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் இதுல.
குத்தகை நிலம்.
அதுல எவ்வளோ சார் ஈல்டு வருது?
தென்னையை வந்து ஒரு சீசன் நாங்கள் இது மாதிரி எல்லாம் நீட்டாக உழவு ஓட்டி எரு வச்சுருந்தோம்னா அந்த டயத்தை கரெக்டாக நல்லா ஈல்டு நல்லாயிருக்கும்.
ம். தென்னை விவசாயிகள பொறுத்தளவுல இப்ப சரியான விலை கிடைக்கலங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு.
அது ஒன்றும் இல்லை. இப்போ 50 ரூபா விற்கிது, 40 ரூபா விற்கிது.
ஆ. இந்த சீசன். ஆ.
அடே அப்பா, இது மாதிரி விற்றுச்சுன்னா ஒரு மரம் 3000க்கு வந்துடும்.
<laughs> ஆ.
ஒரு நல்ல ஈல்டு இருந்ததுன்னா ஒரு தென்னை மரம் 300 காய் காய்க்குது.
ம். ஆ.
300 காய் காய்ச்சுன்னா இப்போ விலை விற்கிற விற்றா 10,000 ரூபா வரும்.
ஆ. ம்.
ஒரு ஏக்கருக்கு 25 அடிக்கு ஒரு கன்று வச்சோம்னா 84 மரம் வரும்.
ம். ம்.
84 மரம்.
ம்.
எலுமிச்சம்பழம் வச்சோம்னா 124 மரம் வரும்.
ம்.
இதெல்லாம் வந்து கணக்கு விவசாயி 17 அடி 18 அடிக்கு ஒன்று வைக்கணும். இது 25 அடிக்கு ஒன்று வைக்கணும்.
ம்.
இந்த விலை கிடைக்காது தென்னைக்கு. இப்போ விலை நல்லா இருக்கு.
ம். ம். இது எத்தன அடியில வச்சிருக்கீங்க? 25 அடியில வச்சிருக்கீங்க?
25 அடி தான் நான்.
கேப்ல. எலுமிச்சை எப்படி சார் இருக்கு? எலுமிச்சை
எலுமிச்சை அது இப்போ நல்லா நான் இருந்து பார்க்கல. நான் இருந்து பார்த்தா அது நல்லா வச்சுருப்பேன்.
ம். ம்.
சம்சாரம் தான் பார்க்குறாங்க.
ம். ம்.
அவங்க உரம் போட மாட்டாங்க, மருந்து அடிக்க மாட்டாங்க, பஞ்சகாவியம் தான் போடுவாங்க, உரமும் போட மாட்டாங்க.
ம். ஆ. ஓ! உங்களுக்கு எப்படி இவரு இயற்கை விவசாயத்து மேல?
அவர் அவங்க அப்பாவோட மாமனாரோட அவங்க பெரிய விவசாயி, மருந்து அடிக்க மாட்டாங்க.
ம்.
அது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
ம்.
ஏன் இதில் தலையிடாத, நான் இயற்கையாக தான் முடியும்.
அப்படின்னு சொல்லிருவாங்க. இப்ப நம்ம இருக்கிறது ஒரு மாட்டு பண்ணையில இருக்கோம். என்னென்ன மாடுகள்லாம் வச்சிருக்கீங்க?
இது எங்கள் ஐயா வச்சுருந்தாரு, அதனால இந்த ராஜஸ்தானில் வாங்கிட்டு வந்தாங்க. அது இது புல்லட்டு ரொம்ப வருஷம் வச்சுருக்கான். இது ரொம்ப உயிருங்க. இது விவசாயத்தால் கிடைச்சது வந்து ஒரு மன திருப்தி.
பண்டிகை என்றாலே ராம்ராஜ் நிரந்தரம். Ramraj dhoti shirts kurta festival celebration wear.